Hello friends, welcome to Vaigai Suvai kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மாதுளம்பழம் பொரியல். இதுக்கு வந்து கடாய் அடுப்பில் வச்சு அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகும் உளுந்தும் நல்லா பொரிஞ்சு வரும்போது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பச்சை மிளகாயோட காரம் நல்லா எண்ணெயில் இறங்கும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கி அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கினா போதும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பதம் சரியாக இருக்கும். இப்போ உரித்து வச்ச மாதுளை முத்துக்களை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. மாதுளை முத்து போட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். ரொம்ப வதக்கணுன்னா அந்த மாதுளம்பழம் வந்து கலர் மாறிடும். இப்போ ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவிட்டு அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போது இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாங்க பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சுவையும் கலந்துருந்த மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.